கரூரில் அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய கூலி தொழிலாளியின் மகள் முதலிடம். பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இனிப்பு வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். கரூர் மாவட்டம் சின்னதாராபுரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை மொத்தம் முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு மாணவிகள் பயின்று வருகின்றனர். நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் கணேஷ் சித்ரா தம்பதியரின் மகள் பவித்ரா பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண் பெற்று அரசு பள்ளியில் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளார். அவர் கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடத்திலும் நூற்றுக்கு நூற்று மதிப்பெண் பெற்று சாதனை படைத்த நிலையில் தமிழ் பாடத்தில் தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்ணும் ஆங்கில பாடத்தில் தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்ணும் பெற்றுள்ளார். பவித்ராவை பள்ளியின் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இனிப்புகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். கரூர் மாவட்டத்தில் அரசு பள்ளியில் பயின்று கூலி தொழிலாளி மாவட்டத்தில் முதலிடம் பெற்றுள்ளது அனைவரையும் உற்சாகம் அடைய செய்யவுள்ளது.
எவ்வளோ நேரம் கடிச்சிக்கிட்டு இருக்கிறது பவித்ரா.
ம். ம்.